என்ன வேணும்? மக்கள் இயக்க மையம்னு சொல்லுவாங்க, ஆனா செயல்ல இருக்காது. ஒரு உதாரணம், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பார்த்தோன்னா இது விட என்ன ஆகணும்? மக்கள் இயக்க மையத்திலேயே எங்களுக்கு இவ்வளவு மரியாதை கிடைக்குதுன்னா, இவரே ஒரு மக்களுக்கு ஒரு தலைவரா வந்தா கண்டிப்பா எங்களுக்கு ஒரு நல்ல பலன் இருக்கு. எங்களுக்கு இல்ல, மக்களுக்கு ஒரு நல்ல பலன் இருக்கு.
அப்ப நீங்க எதிர்பார்க்க
நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம், தண்ணியில இருக்கவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தோம். அதிகாரியோ ஆட்சியாளரோ யாரும் வந்து எங்களை எதுவுமே பார்க்கல. அவங்களுக்கு தேவை என்னன்னா ஒரு ஓட்டு. எங்களை ஓட்டா தான் பாக்குறாங்க தவிர ஒரு மனுஷனா பார்க்கல. பாருங்க, வயிற்றுக்கு சாப்பாடு. இப்ப எங்களுக்கு நைட்டு சாப்பாடு இருக்கு, மரியாதை இருக்கு. இது விட என்ன சார் ஒண்ணு?
விஜய் அவர்கள் வந்தா நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க.
சார், விஜயின்னு நான் சொல்லல, ஒரு மனுஷன் தான் சொல்றேன். அவர் இடத்துல யார் இருந்தாலும் சரி, இதுடைய மரியாதை யாரு கொடுப்பா? நான் விஜய சொல்லல, அவர் ஒரு மனுஷனா சொல்றேன். மனுஷனே எங்களை மச்சி மதிச்சு வயிற்றுக்கு சாப்பாடு. இப்ப நாங்க வீட்டுல குழந்தைங்க நிம்மதியா சாப்பிடுவோம். இந்த ஒரு வேளை சோறு எங்களுக்கு அது போதும் சார். ஆட்சியில வரல இவர்.